THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. venkat prabhu இயக்கத்தில் vijay முதன்முறையாக நடித்துள்ள திரைப்படம்தான் கோட் திரைப்படம். கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியான இந்த படம் நான்கு நாள் முடிவில் உலகம் முழுவதும் இதுவரை ரூபாய் இருநூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் வரை வசூலித்துள்ளதாம். இதனை தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தியை உறுதிப்படுத்தியிருந்தார். இந்த படத்தில் sivakarthikeyan, த்ரிஷா சிறப்பு வேடத்தில் நடித்ததை தாண்டி சிறப்பான ஒரு விஷயம் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் வந்த vijayakanth காட்சிகள் தான் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்று வரும் நிலையில் vijayakanth உக்கு vijay செய்யும் மரியாதையாகவே பார்க்கப்படுகிறது. தற்போது vijayakanth திற்கு படத்தில் குரல் கொடுத்தது யார் என்ற தகவல் வலம் வருகிறது. vijayakanth திற்கு விஜயின் கோட் படத்தில் குரல் கொடுத்தது நடிகர் மணிகண்டன் தானாம். இவர் ஜெய்பீம், குட் நைட் பல படங்களில் நடித்துள்ளார். பல குரல்களில் பேசுபவர் என்பதால் மணிகண்டனுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.